ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மழை பார்த்தீங்கன்னா தீபாவளி கழிச்சு ரொம்ப மழையாக தான் இருக்கு. பசங்களுக்கு எல்லாருக்குமே லீவு தாங்க. அதனால எங்களால் இன்னைக்கு ஊருக்கு போக முடியல. சாயங்காலமா கிளம்புறோம் நாங்கள் ஊர்ல இருந்து. இந்த மழையில எல்லா வேலை அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணலாம், பாப்பாவும் இருக்கு, அது வந்து தண்ணியில கழுவி வைக்கக்கூடாதுன்ட்டு நாங்கள் தான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெயின் கோட் பார்த்தீங்கன்னா தம்பிது, அவன் ஆஃபீஸ் போகிறதுக்கு வாங்கிட்டு வந்தான். சரி, மழை வந்துக்கிற சாமான் கயிறுன்னு சொல்லிட்டு நான் வாங்கி போட்டுன்னு இருக்கேன். ரெயின் கோட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க, மறக்காம சொல்லுங்க. இந்த மழையில பால் கறக்கிறதுக்காக ரெயின் கோட் போட்டுக்கிறாங்க. மிதுலேஷ் பாருங்க. மிது இங்க வந்தா அவனுக்கு இதாங்க வேலை, பால் கறக்கிற வேலை. சாமியெல்லாம் தெரியுது. அந்த மாட்டுல கலத்துட்டீங்களா மிதுலேஷ்?
கரும்பாலும் போச்சு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கண்ணுக்குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மழையில கூட தண்ணிக்கு வந்து இருக்குது. அம்மா வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பிடிச்சிட்டு இருக்காங்க குடிக்கிறதுக்கு.
ஹெல்ப் பண்ணுகிறேன். மாதிரி தண்ணி பாருங்க.
கத்தினிக்குதுமா காலையில தீபாவளிக்கு வேற என்ன வர்றாங்க, தீபாவளி முடிஞ்சிச்சு. வேதா பாப்பா ஸ்கூல் லீவுன்னு தூங்கின்னு இருக்கு. மழையில சாமானெல்லாம் கழுவியாச்சு. பாப்பா சமையல் செஞ்சுன்னு பச்சை கலக்கா வேக வைக்க அழைச்சின்னு இருக்கேன். காலையில் வேலை முடிஞ்சிச்சுங்க. மத்தியானம் பிரியாணி செய்யறதுக்காக வேதாவும் மோனிஷாவும் ரெடி பண்ணியிருக்காங்க.
இது வரைக்கும் போதுமா?
3 கிலோ.
சின்ன தம்பியும் அக்கா பசங்களும் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் ஊர்லேருந்தும் வந்துன்னு இருக்காங்க ஒருத்தர் ஒருத்தராக. இது வந்து அக்கா பையன், இவங்கெல்லாம் சேர்ந்து வந்துன்னு இருக்காங்க. அக்கா பசங்க பார்த்தீங்கன்னா அம்மா வேண்ட நல்லா விசாரிச்சுன்னு இருக்காங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எப்போ வந்தாலும் அவன் தான் எங்களுக்கு பிரியாணி செஞ்சு போடுவான். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நீ ஒரு அக்கா கிட்ட பேசுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளியில் அக்கா எல்லாருமே சேர்ந்து ஒவ்வொரு வேலையும் செஞ்சு ஃபேமிலியோட பிரியாணி செஞ்சு சிக்கன் பக்கோடா, மீன் வடை எல்லாமே செஞ்சு சாப்பிட்ற. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.